Hello friends, welcome to Kalyani's ulagam. இன்றைக்கி இந்த வீடியோவில் lunch box recipe செஞ்சு காமிக்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனில் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க, நம்ம இன்றைக்கி புதினா சோறு செஞ்சு காமிக்க போகிறோங்க. ரொம்ப சிம்பிளானது. முதல்ல ஸ்டவ் நம்ம வந்து ஆன் பண்ணிக்கலாம். அதில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. நல்லெண்ணெய் நன்றாக காய்ந்த பிறகு அதில் சின்ன கட்டி பெருங்காயம் சேர்த்துக்குங்க. இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்குங்க. ஒரு 4-5 வரமிளகாய் சேர்த்துக்குங்க. 2-3 பல் பூண்டு உரிச்சி சேர்த்துக்குங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வறுபடணுங்க. பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சிவக்கணும், தீயக்கூடாது. அதே மாதிரி காய்ந்த மிளகாவும் நல்லா வறுபடணுங்க எண்ணெயிலேயே. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அது தீயாமல் இருக்கணும், பார்த்துக்குங்க. ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா இந்த சாதத்தை குயிக்காக சில நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். ஆனால் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட நல்லா வறுப்பட்ட பிறகு கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்குங்க. சின்ன துண்டு வந்து பார்த்திங்கன்னா புளி சேர்த்துக்குங்க. புளி கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. இப்போ மறுபடியும் நல்லா நம்ம வறுக்க போகிறோம். நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வறுத்துட்டோம். இப்போ இதை மிக்சி ஜாருக்கு வந்து பார்த்திங்கன்னா மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் முதல்ல இதை கொட்டி ஆற வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், அந்த பருப்பு பாருங்கள் எவ்வளோ சிவந்து இருக்குது பாருங்கள். அந்த பருப்பு சிவக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். அந்த டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம் இந்த வறுத்தெடுத்த பொருட்களை. இப்போ மறுபடியும் பேன் வச்சுக்கலாம். அந்த பேனில் புதினாவை நல்லா அலசி நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணியே இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா புழிஞ்சு எடுத்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ இதை எடுத்து நம்ம ஆற வச்சுக்க போகிறோங்க. இப்போ நான் ஆற வச்சுக்கிட்டு இருக்கேன். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சோறு வடித்து நம்ம அந்த சோறையும் ஃபேன் காற்றுல ஆற வச்சுக்கிறேங்க. இப்போ மிக்சி ஜாரில் முதல்ல நம்ம வறுத்தெடுத்தோம் இல்லைங்களா, அந்த பொருட்களை நம்ம முதல்ல மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இது கூட நம்ம புதினா தழைகளை சேர்த்துக்கலாங்க. இது கூடவே உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நான் அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும். இந்த பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்குங்க. இது அப்படியே இருக்கட்டும். மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்குங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபின்னு முன்னாடியே சொன்னேன். என்னுடைய பொண்ணுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா பேக் பண்ண போகிறேன். அதனால் நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்களுக்காக இருந்தால் நீங்கள் நெய் அவாய்ட் பண்ணிவிட்டு அதுக்கு பதில் நீங்கள் என்ன சமையல் எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெயும் சேர்த்துக்குங்க. இப்போ இந்த எண்ணெயில் நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கடுகு பொரிஞ்ச பிறகு கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே பொடியாக நறுக்கி வச்ச ஒரே ஒரு வெங்காயத்தை சேர்த்துக்கிறேங்க. இது கூட கருவேப்பிலையை சேர்த்துக்குங்க. நல்லா வதக்கிக்குங்க. இப்போ இது கூட வடித்து வச்ச சாதத்தை நான் சேர்த்துக்கிறேன். என்னுடைய மகளுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா பேக் பண்ண போகிறேன். அவள் எவ்வளோ சாப்பிடுவாளோ அந்த அளவுக்கு வந்து நான் எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம சோறை வந்து பார்த்திங்கன்னா ஆற வச்சு சேர்த்த பிறகு நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா துவையல், அந்த துவையலை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்தோன்னா சூப்பரான புதினா சோறு ரெடி ஆயிடுச்சு. இந்த புதினா சோறு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மத்தியானம் தான் அவள் சாப்பிடுவாள். நான் காலையில் செய்கிறேன். மத்தியானம் சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த புதினா எசன்ஸ்லாம் ஃபுல்லாக சோறில் போய் கலந்து சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்களேன். ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த சாப்பாடு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கெட்டு போகாது. நம்ம எங்கேயாவது வெளியில் போகிறப்ப கூட இந்த மாதிரி பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். லஞ்ச் பாக்ஸுக்கு ரொம்ப சூட்டபிளான ஒரு ரைஸ்னால் இந்த புதினா ரைஸ். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு நிச்சயமாக இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் கட்டி தரப்ப அவங்க வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடாம வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. டிஃபன் பாக்ஸ் கண்டிப்பாக காலியாக தான் வரும். பாய்.